வளம் அருள்வார் வைகுண்டவாசன். பரமேஸ்வர மன்னனால் காஞ்சியின் வடபகுதியில் பரமேஸ்வர விண்ணகரம் என்ற வைகுண்டவாச பெருமாள் கோயில் நிர்மாணிக்கப்பட்டது. இது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயம். அதன் பின் வந்த பல்லவ மன்னராலும் பக்தர்களின் பெருமுயற்சியாலும் தூசி கிராமத்தில் வைகுண்டவாச பெருமாள் திருக்கோயில் கட்டப்பட்டது. மூலவர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சின்முத்திரை தரித்து கையில் தாமரை ஏந்திய திருக்கோலத்தில் அருட்காட்சி அளிக்கிறார். தாயார் சந்தானவல்லி. பேருக்கேற்றாற்போல் மழலை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்தால் தட்டாமல் அந்த வரத்தை அருள்கிறாள். அதை மெய்ப்பிப்பது போல் கருவறை விமானத்தில் குழந்தையை ஏந்திய அற்புத சந்தானலட்சுமி திருக்கோலத்தில் தாயாரை தரிசிக்கலாம். உற்சவர் காஞ்சி பேரருளரான வரதராஜ பெருமாளை போன்ற தோற்றப்பொலிவில் சேவை சாதிக்கிறார். மேலும் நம்மாழ்வார், கலியன் போன்ற ஆழ்வார்கள், ராமானுஜர், சுவாமி தேசிகர், ஆதிவண் சடகோபர் போன்ற ஆச்சாரியார்களின் திரு உருவங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. வைணவ ஆச்சாரியரான சுவாமி ஆதிவண் சடகோபர் சில ஆண்டுகள் இத்தலத்தில் எழுந்தருளியிருந்ததால் இத்தலம் சடகோபபுரம் என்று அழைக்கப்பட்டது. அதன் சான்றாக இத்தல வைகுண்டவாச பெருமாள் சன்னதியில் ஆதிவண் சடகோப சுவாமிகளின் திருவுருவம் உள்ளது. ஆங்கிலேயர்கள் அப்போது ஆற்காட்டை ஆண்டு வந்த நவாப்புடன் போர் புரிய வந்தார்கள். ஆங்கிலேயர்களின் குதிரைப்படை, காலாட்படை, பீரங்கி வண்டிகள் போன்றவை இவ்வூர் வழியே வந்தபோது உருவான புழுதி பெருமண்டல தூசியாக எழுந்ததால் இந்த ஊர் தூசி என்றே அழைக்கப்படலாயிற்று. மேலும் இவ்வூரில் வீர ஆஞ்சநேயர் தன்னிகரற்ற பெருமையோடு விளங்குவதால் இத்தலம் தூசி மதுரா அனுமந்தப்பேட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதும் திருவெண்கா சுவாமி தேசிகன் அவதரித்ததுமான தூப்புல் என்னும் தலத்தில் கோயில் கொண்டுள்ளார் விளக்கொளி பெருமாள் என்னும் தீப பிரகாசர். இவர் வைகுண்டவாச பெருமாள் கோயிலிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு எழுந்தருளி விமர்சையாக திருமஞ்சனம் கொண்டருளினார். எனவே இவ்வூர் திவ்ய தேச பெருமாள் எழுந்தருளிய பெருமையும் பெற்றது. இத்தலத்தில் ஆதிவண் சடகோபர் எழுந்தருளி இருப்பதால் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாத பௌர்ணமி தினத்தன்று காஞ்சிபுரத்தில் கோயில் கொண்டுள்ள வரதராஜ சுவாமி இத்திருக்கோயிலுக்கு எழுந்தருள்கிறார். அன்றைய தினம் ஆதிவண் சடகோப சுவாமிகளுக்கு மாலை, மரியாதை, சடாரி ஆகியவை விசேஷமாக வரதராஜ பெருமாளால் அருளப்படும். அவ்வாறே இத்தலத்தின் சார்பில் காஞ்சி வரதராஜருக்கு பதில் மரியாதையாக செய்யப்படும். அன்றைய தினம் இத்தலத்திற்கு வந்து அந்நிகழ்வை தரிசித்தால் காசிக்கு சென்று கங்கையில் நீராடிய பலன் கிட்டும் என்பது ஐதீகம். நான்கு மாட வீதிகள் சூழ நடுவே கோயில் கொண்டுள்ள சந்தானவல்லி சமேத வைகுண்டவாச பெருமாள் இவ்வூர் வாழ் மக்களுக்கு மட்டுமின்றி தன்னை நாடி வரும் பக்தர்களின் வாழ்வில் வளங்கள் பெருக அருள்கிறார். காஞ்சிபுரம் வந்தவாசி வழியில் காஞ்சிபுரத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தூசி கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த திருக்கோயில்.